ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி ஐம்பத்தி ஓராவது தலைப்பு பட்டுத் துணி. இங்கே பட்டை பற்றி என் அபிப்பிராயத்தை சொல்ல வேண்டும். அது உங்களுக்கே தெரிந்திருக்கும். ஒரு முழ பட்டுக்காக நூற்று கணக்கில் பட்டுப்பூச்சிகளை கொல்ல வேண்டியிருக்கிறது. இதனாலே அஹிம்சா பரமோ தர்மஹா என்கிற பெரிய ஆச்சாரத்துக்கு பங்கம் வந்து விடுகிறது. அதுவும் தவிர பட்டு விலையும் ரொம்ப ஜாஸ்தியாய் இருப்பதால் பட்டுப்புடவை மோகத்தால் குடும்ப பொருளாதாரமே சீர்கெடுகிறது. இதிலே வசதி இருக்கிறவர்களை பார்த்து வசதி இல்லாதவர்களும் காப்பி பண்ண பார்ப்பதால் ரொம்பவும் கஷ்டம், கடன், கஸ்தி உண்டாகிறது. இந்த காரணங்களை உத்தேசித்துத்தான் பட்டு கூடாது என்று நான் சொல்லிக்கொண்டு வருகிறேன். ரொம்ப அத்தியாவசியமானால் வெளியூரிலோ மழைக்காலத்தில் நாள் கணக்காக பெய்து கொண்டிருப்பதால் வஸ்திரம் காயாது என்பதாலோ மடி வஸ்திரம் எப்போதும் ரெடியாயிருந்தால் நல்லது என்றால் அப்போது அஹிம்சா பட்டு என்பதாக பூச்சியை கொல்லாமலே நெய்கிற பட்டு வஸ்திரங்களை உபயோகப்படுத்தலாம். வழக்கமான பட்டின் நைஸ் ஷைனிங் எல்லாம் அஹிம்சா பட்டுக்கு இல்லைதான் என்றாலும் ஜீவகாருண்யத்தை உத்தேசித்து இதைத்தான் உபயோகப்படுத்த வேண்டும். அதிதிக்கு போடாமல் சாப்பிடக்கூடாது. வாசலில் நின்று கொண்டு தெருக்கோடி வரையில் யாராவது வெளி மனுஷ்யர்கள் சாப்பாட்டுக்கு வருவார்களா என்று பார்த்துவிட்டுத்தான் போஜனம் பண்ண உட்கார வேண்டும். அதிதி, அபியாகதர் என்று இரண்டு வகை உண்டு. அதிதி என்பது நமக்கு தெரியாதவர், தானாகவே வந்தவர். அபியாகதர் தெரிந்தவர், நாம் கூப்பிட்டு வந்தவர். இரண்டு பேருக்கும் அன்னம் போட வேண்டும். இதிலே மனுஷ்யாபிமானமே ஆச்சாரமாக ஆகியிருக்கிறது. ஈகை இல்லாமல் இருப்பது நன்னெறிப்படி தப்பு என்பது மட்டுமில்லை, அது அனாச்சாரமும் கூட. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.